வானம் திறக்கப்படுவதாக. ஓ, இந்த எல்லையில போராடுகிற விக்கிரகத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. இயேசுவின் நாமத்துல இப்பொழுது இப்பொழுது எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். என்னோட கூட சேர்ந்து வசனத்தை அறிக்கையிடுங்க. கரங்களை தட்டி, எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஓ லேது ரப டன மாத்து ரப கல லத்ரு. ஓ let the heavens open. வானம் திறக்கப்படுவதாக. நல்ல சோத்திரிங்க பார்க்கலாம். எல்லாரும் சோத்திரிங்க பார்க்கலாம். நல்ல சோத்திரிங்க பார்க்கலாம். நல்ல சோத்திரிங்க பார்க்கலாம். நல்ல சோத்திரிங்க பார்க்கலாம். சோத்திரம் சோத்திரம். லத்ரோ பகேடனமா மஷேகே ரிபரத்தோ நொரேஷேன மராத்தோ லேபா தீரேன மாத்தோ ரபா பாபா பாபா லேகுட ரப கல பரதே. ஒவ்வொரு ஊழியக்கார் மேல வைத்திருக்கிற அந்த அபிஷேகம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஓ, உங்க மகிமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் மேல அந்த மகிமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த பலிபீடத்தை நாங்க ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. இந்த பட்டணத்தை நாங்க ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. உங்க கிருபைக்கு மேல கிருபை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க தயவு வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஒருவரும் இன்னைக்கு வெறுமையாய் போகக்கூடாது. நன்றி ஆண்டவரே. நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஏழு முறை அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி அப்பா, இந்த பத்து வருஷமா எங்களை நடத்தினதுக்காக நன்றி ஆண்டவரே. கடந்து வந்த பாதையிலெல்லாம் உடன் இருந்தீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்போ வாழ்த்த இத்தனை தலைவர்களை கொண்டு வந்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, குடும்பங்களா இணைச்சிருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த பத்து வருடமும் கர்த்தர் கொடுத்த அறுவடைக்காக நன்றி ஆண்டவரே. எங்க பிள்ளைங்களுக்காக நன்றி ஆண்டவரே. உங்க நாமத்துக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். Thank you, thank you. என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, அப்பா அப்பா சொல்லுங்க, அப்பா என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரம் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைங்க சத்தமா சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் சொல்லுங்க. வெளியில இருக்கவங்களும் சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. நீங்க ரொம்ப அழகா சொன்னதுனால ஒருத்தர் மூணு பேரை பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நாள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல ஒரு தோசை வாங்கிட்டு சில்லறையை கொடுக்கும்போது இந்த தம்பி கிட்ட சொன்னேன், நீ நல்லா இருப்பையா அப்படின்னு சொன்ன உடனே அவன் எனக்கு சொன்ன பதில் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்டான். நான் என்ன தப்பா எதுவும் சொல்லியே. அவனுக்கு சராசரியா ஒரு முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு இருக்கும். அப்பதான் ஒரு உண்மை புரிஞ்சுது. முப்பத்தி ஆறு வருஷம் வரைக்கும் அவன் நல்லா இருப்பேன்னு ஒருத்தரும் அவனை பார்த்து நேரா சொன்னதில்லை. அதனாலதான் அவன் என்ன நினைச்சான்னா, அவன் கேட்டான், என்ன இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்டான். பயந்து போய் கேட்டான். நம்முடைய பெரிய பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறதுக்காகவே கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். ஊழியக்காரனுடைய கிரேட்டஸ்ட் பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? கடைசியா ஆசீர்வதிச்சு அனுப்புறோம். அதானே, இதான் நம்முடைய ஆசீர்வாதமே. யாரை பார்த்தாலும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுங்க. ஆமென். ஆமா, நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், எங்க போனாலும் நல்லா இருப்போம். அந்த வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. ஏன்னா நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. நம்ம சொன்னா நடக்குது. ஆமா, மழை வரும் சொல்லுவோம், ஆண்டவரே முன்ன பின்ன பெய்யட்டும், மீட்டிங் முடியட்டும், இதான் என் ஜெபம். மழை வேணாம்னு சொல்றது இல்ல, மழை பெய்யணும். எப்படி சொல்லணும்? முன்ன பின்ன பெய்யட்டும் ஆண்டவரே, மீட்டிங் நடக்கட்டும், இதான் நமக்கு தேவை. மழை வேணும், தேசத்துக்கு செழிப்பு வேணும், ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம மீட்டிங் முடிச்சுட்டு ஆசீர்வதிக்க சொல்ல போறோம். மழை கொட்டணும், அதான் அடையாளமா நிக்கும். ஆமா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அண்ணன் சொன்னா போல எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லணும்னு ஆசையாகுது. நான் வணக்கம் சொன்னா திரும்பி மரியாதையா திரும்பி சொல்லுவீங்கன்னு நம்பி சொல்லுவேன். ஆமா, மரியாதையா திரும்பி சொல்லிடணும். ஆ? உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. அட, அட, அட. இது ஏன் இந்த வணக்கம் சொல்லி நாங்க செய்தி சொல்ல ஆரம்பிச்சோம்னா, பிரைஸ் லார்ட் சொன்னா வீடியோ ஆஃப் பண்ணிடுவோம். அல்லேலூயான்னா இது கூட்டம் வேற கூட்டம், என்ன பண்றோம் வீடியோவை? நமக்கு தேவை கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்தணும். அப்ப வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கணும். ஆமா, அல்லேலூயா. நாம் எல்லாருக்குமானவர்கள். ஆமென், அல்லேலூயா. அஹ் இங்க வரும்பொழுதே கர்த்தர் இருதயத்துல ஒரு வார்த்தையை உறுதியா சொன்னார், நீ கட்டப்படுவாய், உன்னை மீண்டும் கட்டுவிப்பேன். அல்லேலூயா. அவர் நம்மளை கட்டுவிப்பார். ஓ, நான் நம்மளை ரொம்ப ஆண்டவர் நேசிக்கிறாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த வாரத்துல சில நெருக்கங்கள், பாஸ்டர் எப்படி நெருக்கமா அப்படி இப்படின்னு சொன்னது போல சில நெருக்கங்களை கடந்து வரும்பொழுதுதான் ஆண்டவரை பார்த்து ஒரு பாடல் ஆண்டவர் கொடுத்தார். நியூ ரிலீஸ், இங்கே தான் பாட போறேன். ஆமா, புது பாட்டு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஆமா, ஈவன் இருக்கு பண்ண. ஏசையா எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான், ஏசையா எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். நம்மளுக்கு நீதி எல்லாரும் செய்ய மாட்டாங்க. இந்த பக்கத்துல வந்து பார்த்து அவனுக்கு புரோஜனமா இருக்கிறது போல ஒரு நீதி நடக்கும் உலகத்தின்படி. இப்படி செய்யறேன்னு சொல்றாங்க, ஆனா சூழ்நிலை வரும்போது மாறி போயிடுறான். அப்ப என்ன, ஏன் அன்னைக்கு சொன்னியே, அன்னைக்கு சொன்ன, இன்னைக்கு செய்ய முடியல, அவ்வளவுதான். மனுஷன் மாறி போயிடுறான், ஆனா தெய்வம் மாற மாட்டார். ஒத்தாசைன்னு போய் நின்னா மூஞ்சி திருப்பிக்கிறான். எப்படி திருப்பிக்கிறான்? ஆ, மூஞ்ச திருப்பிக்கிறான். மூஞ்ச பார்த்தா தானே பேசுறதுக்கு. ஆனா தெய்வம் ஒத்தாசையா. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என் இயேசு நீங்க தானே, எனக்கான எல்லாத்தையும் நீங்க தானே செய்யணும். நான் நான் அப்பதான் நான் ரொம்ப புலம்பணும். எனக்கு புலம்புறதே பிடிக்காதுங்க. சொல்லுங்க, புலம்பவே மாட்டேன்னு ஒரு தடவை சொல்லுங்க. பொய் சொல்லிட்டீங்க. என் இயேசு இருக்கையில நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே அப்பா நீங்க தான் செய்திடணும். ஏன்னா நான் மகன். ஆமென் சொல்லுங்களேன். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே அப்பா நீங்க செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே அப்பா நீங்க செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். நிறுத்துப்பா. நீங்கெல்லாம் சூப்பரா பாடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் ஒரு தடவை பாடினா அடுத்த தடவை நீங்க பாடணும். ஆமா, பாடி ஃபேமஸான பாஸ்டர்ல இங்க ஒருத்தர் இருக்கிறாரு. ஆமா, யூடியூப்ல பாத்துக்கிறேன். ஆ, ஸ்தோத்திரம். நீங்க எல்லாம் பாட போறீங்க. ஆமென். என் இயேசு இருக்கையில நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையில நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையில நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே இருப்பா, எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும்.
என் இயேசு இருக்கையில எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். ஏசையா, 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 என் ஏசையா, ஏசையா, சத்தமா ஏசையா, ஏசையா, என் ஏசையா, ஏசையா, ஏசையா. அழகா பாடுறீங்க. என் ஏசையா, என் இயேசு, என் இயேசு இருக்கையில நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையில நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். ஏசையா, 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 என் ஏசையா, சத்தமா ஏசையா, ரேபா டாடா ரோ ஏசையா, ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். ஏசையா, ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். விடாதீங்க, அவரை கேளுங்க. ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க தானே செய்திடணும். ஏசையா, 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 என் ஏசையா, ஏசையா, சத்தமா ஏசையா, என் ஏசையா. அழகா பாடுங்க. ஏசையா, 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 என் ஏசையா. நீங்க பாடுங்க ஏசையா. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கலங்காதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, அவர் உங்களை கட்டுவார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? கரங்களை உயர்த்தி, இயேசுவே என்னை நீர் கட்ட போறதுக்காக ஸ்தோத்திரம், என் குடும்பத்தை கட்ட போறதுக்காக ஸ்தோத்திரம், எங்க ஊழியத்தை கட்ட போறதுக்காக ஸ்தோத்திரம். ஊழியக்காரங்க பிளஸ் பண்ணுங்க, அப்படியே ஆகட்டும் ஆண்டவரே பிளஸ் பண்ணுங்க பார்க்கலாம். உங்க வாயின்படி வார்த்தையின்படியே ஆகட்டும். லேத்து ரேமன ராத்தோ ஷேத ரீபா பாபா பாபா. ஏசையா, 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 என் ஏசையா. நல்லா கையை தட்டி ஏசையா, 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 என் ஏசையா, ஏசையா, எனக்கு நீதி செய்யும் தெய்வம் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு நீதி செய்யும் தெய்வம் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் கர்த்தர் நீங்கதான். பாடுங்க ஏசையா, ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையும் நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே எனக்கான யாவையும் நீங்க தானே செய்திடணும். ஏசையா, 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 என் ஏசையா. சத்தமா பாடுங்க. எனக்கு மூணு பிள்ளைங்க உண்டு. ரெண்டாவது மகன் கிங் சைரஸ், மூத்தவ மகள். மூணாவது புள்ள ஒரு விஷயம் எனக்கு கத்து கொடுத்தான். அடம் பிடிச்சா கட்சிடும்.
அழுது அடம் பிடிச்சா உடனே கட்சிடும். புள்ள பெத்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரகசியம் தெரியும், மிச்சத்துக்கெல்லாம் தெரியாது. பரலோக ராஜ்யம் அதை பலவந்தம் பண்ணுகிறவர்கள் உடையதா. பரலோக ராஜ்யம் அதை இன்னொரு தடவை சொல்லுங்க, பலவந்தம், அடம்பிடிக்கணையா, விடக்கூடாது. எங்க அப்பா நீங்க தானே. வசனம் என்ன சொல்லுது? மீன் கேட்டால் பாம்பை அளிப்பானோ உங்க அப்பா, முட்டையை கேட்டா தேளை கொடுப்பானோ உங்க அப்பா. அவருக்கே உனக்கு நல்லது கொடுக்கணும்னு இருக்கும்போது என் மக, என் மகன் உன்னை எப்படியா விட்டுருவாரு? அதனாலதான் சொல்றாரு, நம்ம ஊர்ல சொல்லுவோம், உன்னை தொட்டா அது எங்க இருந்து வந்து நான் சொல்றேன், வசனத்தை தான் எடுத்துக்கிறான் பொழுது நான் என்னுடைய புரிதல், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். உன்னால நடுமுதுக கூட தொட்ட முடியும், தொட முடியும், ஆனா உன் கண்ணின் மணியை தொட முடியாது. அப்படி வச்சுக்கிறாரு உன்னை. எப்படி தெரியுமா? உள்ள கையில வரைஞ்சி வச்சுக்கிறாரு. வானத்துல எவ்வளவு நட்சத்திரம் இருக்குது போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு நட்சத்திரம் இருக்குதுன்னா எங்கேயோ இருக்குதுயா, எல்லாத்துக்கும் பேர் வச்சுக்கிறார். ஆனா உன்னை உள்ள கையில வச்சுக்கிறார். எனக்கு என் பேர் முதல்ல பிடிக்கவே பிடிக்காதுங்க. என்ன பேர் சொல்லுங்களேன்? விஜயகாந்த். என்ன கேட்பாங்க. அது சில ஞானமான கேள்விலாம் சில பேர் கேட்கறாங்க. அது ஏன் அந்த அந்த ஞானம் எப்படி வந்துன்னு எனக்கு தெரியல. எனக்கு பேர் வச்சப்ப எனக்கு தெரியுமா, நான் பப்பா டவுசர் போட்டிருந்தாங்களா இல்ல பேண்ட் பேர் போட்டிருந்தாங்களா எனக்கு தெரியாது, கண்டிப்பா தெரியாது. குழந்தை அவன் கேட்கறான், நீங்க விஜயகாந்த் ரசிகரா, உங்களுக்கு பேர் வச்சுக்கிறாங்க விஜயகாந்த். இந்த அறிவெல்லாம் பார்த்து வியந்துக்கிறேன். ஆனா உன்னை பெயர் சொல்லி அவர் அழைச்சிருக்கிறார். இன்னைக்கு இந்த பேர்னால நான் எங்கேயும் அறியப்படுகிறேன். ஏன்னா நம்மளை பேர் சொல்லி தான் கூப்பிட்டுக்கிறார். நம்மளை பார்த்து அப்படிலாம் கூப்பிடல, பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிறார். அக்கா, உன் பேரு செல்வியா இருக்கலாம், உன் பேர் தங்கமா இருக்கலாம், ஆனா நான் சொல்றேன், அப்பா உன் பேரை சொல்லி தான் கூப்பிட்டுக்கிறார்.
ஒரு ஒரு வசனம் சொல்லுது, நம்ம கவலை கஷ்டம்லாம் நிறைய பேருக்கு தெரியல சார். நம்ம கிராமத்துல இருக்கிறோம், நமக்கு கரண்ட் சரியா வரல, நம்மளுக்கு குழாயில தண்ணி வரல, இது இல்லை, நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. நம்ம பிரச்சனையை யாரும் புரிஞ்சுக்கவே மாட்றான். நிஜமா இல்லையா? நம்ம புருஷன் புரிஞ்சுக்க மாட்றான், பக்கத்து வீட்டுக்காரன் புரிஞ்சுக்க மாட்றான், எல்லாம் கஷ்டப்படுறோம். ஆனா வசனம் சொல்லுது, உன் அலைச்சல்களை நான் அப்படியே புல் அரிக்குதுங்க எனக்கு. நான் அப்பாவை எப்படி பார்ப்பேன்னா, நான் வந்து கடவுளை வந்து தூரமா கடவுள்னு சொல்லி அப்படி தூரப்படுத்த மாட்டேன். அவரும் நம்மளை அப்படித்தான் கடவுள்னு சொல்லி தூரமா வச்சு நம்மளை பார்க்கல பிள்ளைங்கன்ட்டு. அவர் எப்படி பார்க்குறாருன்னா, நான் வந்து ஒரு சிநேகிதனை போல. ஏன்னா பைபிள்ல சொல்லுது, நான் இவரை வந்து சிநேகிதனை போல நான் பார்க்குறேன். ஆபிரகாம்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து சிநேகிதனை போல பார்க்குறேன். அப்ப நான் சொல்றேன், தாடிக்காரரு நல்லவரே, அன்பு நேசரே அப்படின்னு நான் யாருக்கிட்ட? சாமியை சொல்லுவியா? சொல்லிப்பார் அவர். ஏன்னா அவர் வந்து பேசுவாருங்க. அதனாலதான் சொல்றேன் நான், அவர் பேசாதவர் கிடையாது. நான் ஆராதிக்கிற இந்த இயேசு இன்னைக்கு வாக்கா, நீ எங்க வேணா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், எங்கிருந்தும் அவரை கூப்பிட முடியும், எப்படியும் அவரை கூப்பிட முடியும், யாரும் அவரை கூப்பிட முடியும். ஏன்னா உனக்காகவும் அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நீ பொட்டு வச்சுட்டு இருக்கிற, அதனால பிரச்சனையே கிடையாது. நீ கூப்பிட்டாலும் அவர் வருவார். கூப்பிட்டு பாரு. எதை எதையோ பேனா வாங்கினா எழுதி பாக்குறேங்க, பைக் வாங்கினா கரெக்டு, தெய்வத்துக்கிட்ட பேசி பாருங்கன்ற நான். தெய்வம் பேசி பாரியா. நான் ஆராதிக்கிற தேவன் உயிர் உள்ளவர். அவர்கிட்ட கண்டிஷனே கிடையாது. நம்ம ஆளு எல்லாத்துக்கும் கண்டிஷன் வச்சிருக்கிறான். ரேஷன் கடைக்கு போனோம்னா சக்கரை வாங்கணும்னா அதுக்கு ஒரு அட்டை, கரெக்டா? எண்ணெய் வாங்கணும்னா அதுக்கு ஒரு அட்டை, அப்புறம் எல்லாத்துக்குமே கண்டிஷன் இருக்குது. ஆனா தெய்வத்துக்கிட்ட இயேசு கிட்ட நீ வர்றதுக்கு கண்டிஷனே கிடையாது. உள்ளவான்னு அவர் கூப்பிடுறாருன்னா எப்படி கூப்பிடுறாருன்னா உள்ளபடியே வான்றாரு. அவர் வேற லெவலுங்க. அவர் உள்ள கூப்பிடுறவர் எப்படி கூப்பிடுறாருன்னா உள்ளபடியே. வெளியில இருக்கிறவங்க உள்ளபடியே ஏத்துக்கவே மாட்டான். ஒரு வேலை கொடுக்குறான்னா இதெல்லாம் படிச்சுக்கிறியா, இதெல்லாம் தெரியுமா, இது உனக்கு என்னென்னலாம் இருக்கு, தகுதி இருக்கா, எல்லாத்தையும் பார்ப்பான். ஒரு நாட்டுக்கு போனோம்னா அந்த விசா ப்ராசஸ்ல நான் பாக்குறேன், இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு லிஸ்ட் போட்டு கையில கொடுத்துட்றான். அப்புறம் தான் அந்த நாட்டுக்கே உள்ள விடுறான். தகுதி பார்க்கிற உலகம், தகுதிப்படுத்துகிற தெய்வம் அவ்வளவு நல்லவருங்க. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அவரை நம்பி நீ அடம் பிடிக்கலான்றத சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. எனக்கு ஒத்தாசை நீங்க தான். உனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் போராட்டத்தோடு இருக்கிறீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், உனக்கு ஒத்தாசை அவர்தான்.
என் இயேசு இருக்கையில நீ ஏன் கலங்கணும்? உனக்கான எல்லாத்தையும் அவர் தானே செய்யணும். இதை ஒரு தடவை அடம் பிடிச்சி பாடிட்டு இன்னைக்கு என்ன பேச போறன்றதை கேட்க போறோம். ரொம்ப நேரம் பேச மாட்டேன். குறித்த நேரத்துல பேசி முடிப்பவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் தேவனால் எல்லா இடத்துலையும் ஒழுங்காக பயன்படுத்தப்படுவார்கள். மூணு கொரிந்தியர் ரெண்டாவது அத்தியாயத்தின் முதல் வசனம். தேடக்கூடாது, இருக்காது. ரைட்டா? என் இயேசு பாடலாமா தம்பி? பாடுங்க. என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே சத்தமா. என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையுமே நீங்க பாடுங்க. என் இயேசு இருக்கையிலே ஏசையா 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 ஏசையா, சத்தமா அழகா. ஏசையா ஏசையா ஏசையா, என் ஏசையா ஏசையா ஏசையா, ரபலரபோ ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். ஏசையா, எனக்கு நீதி செய்யும் கர்த்தர் நீங்கதான். ஏசையா, எனக்கு ஒத்தாசை தரும் தெய்வம் நீங்கதான். என் இயேசு இருக்கையிலே நான் ஏன் கலங்கிடணும்? எனக்கான யாவையும் நீங்க தானே செய்திடணும். என் இயேசு இருக்கையிலே எனக்கான யாவையுமே தானே செய்திடணும். ஏசையா. கடைசியா ஏசையா சத்தமா, நல்லா கையை தட்டி சத்தமா, ஏசையா ரபலரபு. நல்ல கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். எங்கெல்லாம் வேதத்துல பயப்படாதேன்னு போட்டிருக்கோ.
இருக்குதோ அங்கெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன். நிறைய இடத்துல பைபிள்ல போட்டிருக்கு. பயப்படாதன்னு சொல்லிட்டாலே பயப்படாத போன்னு சொல்லி நம்மளுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. டாக்டர் சொல்லி அனுப்புறல, ஒண்ணும் பயப்படாதீங்க போங்க. பணம் எந்து பணம் உண்டுன்றான். பெட்டி எங்களுது, பொட்டி. ஆனா சொல்றது என்னன்னா பயப்படாத பயப்படாத ஒண்ணா ஒண்ணா. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன். அதனாலதான் சொல்றேன், நீங்க யாரா வேணா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், ஏசையான்னு கூப்பிட்டு பாருங்க, அவர் பேசுவார். அவர் இன்னைக்கு சொல்றாரு, எரேமியா முப்பத்தி ஒண்ணு நாலுல, உன்னை மீண்டும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இந்த வருஷம் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னை மீண்டும் கட்டுவிப்பேன். அது அவருடைய வேலை. நீ கட்டப்படுவாய், இது அவருடைய வேலை. அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமா சொல்லியிருக்கிறார். ஓ, இந்த வார்த்தைகளை ஒரு நாளும் நெகட்டிவா நீங்க பேசாதீங்க. போராட்டம் வரலாம். இன்னைக்கு நீங்க கடந்து வந்தது, பாஸ்டர் இவ்வளவு பிரச்சனை வரலன்னா நான் சொல்றேன், எதுவுமே இல்லை, நீங்க ஜாலியா இருக்கிறீங்கன்னா நீங்க ஒழுங்காவே இல்லைன்றது தான் அர்த்தம். நீங்க ஒழுக்கமா இருக்கிறதுனால தான் இவ்வளவு போராட்டத்தை ஃபேஸ் பண்றீங்க. ஆமா, அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அப்பதான் welcome to the club. இந்த கிளப்ல வந்து பெரிய பிரச்சனையை நாங்க பார்த்துன்னு அவ்வளவுதான். உங்க சைட்ல நீங்க பாத்துருக்கீங்க, இந்த சைட்ல நாங்க பார்த்தோம். Every one has a story. ஐயாவை கேட்டீங்கன்னா அவர் ஒரு பக்கம் எழுதுவார், ஐயாவை கேட்டீங்கன்னா ஒன்றரை பக்கம் எழுதுவார். இவர் கொஞ்சம் பெருசாகிறாப்புல ரெண்டே கால் பக்கம் எழுதுவாப்புல. ஒருத்தர் கேட்டாராம், பிரச்சனையே இருக்கக்கூடாது சார், கல்லறைக்கு போனோம்னா இருக்காது. ஆண்டவரே சொல்லு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அப்போ என்னை பார்த்து இன்னைக்கு சொன்னார் ஆண்டவர், கட்டப்படுவாயின்னு சொல்லிட்டீங்க ஆண்டவரே அப்படின்னு என்ன, நான் கொஞ்சம் இலக்கான ஆளு, ஜாலியா ஆண்டவர்கிட்ட பேசுவேன். அப்போ என்ன ஆண்டவரே கட்டப்படுவாயின்னு சொல்லிட்டீங்க, மூணு கேள்வி எனக்கு, எதை கட்டுவீங்க? ஓகே, கேள்வி நம்பர் ஒன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிதான் கேட்கணும், எதை கட்டுவீங்க? கேளுங்களேன், பின்னாடி வெளியே இருக்கிறவங்க கேளுங்க, எதை கட்டுவீங்க? அடுத்தது எப்படி கட்டுவீங்க? யாரை கொண்டு கட்டுவீங்க? ஆண்டவர் ரொம்ப அழகா சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். முதல்ல உன்னை கொண்டுதான் நான் கட்டுவேன்.
எதை செய்யணும்னாலும் இந்த உலகத்துல என் தேவனால கூடாத காரியம் ஒண்ணு இருக்குதா? கடவுளால முடியாத ஒண்ணு இருக்குதா? நான் ஒத்துக்க மாட்டேன்ற. கடவுளால முடியாதது ஒண்ணு இருக்குதா? ஒண்ணு இருக்குது. கரெக்டா சொன்னீங்கன்னா நூறு ரூபாய் பரிசு. எனக்கு கொடுக்கறதுனா பிடிக்கும். கடவுளால செய்ய முடியாது ஒண்ணுமே இல்லைன்றீங்க. ஒண்ணு இருக்குது, அவரால் எல்லாம் செய்ய முடியும், ஆனா செய்ய மாட்டார். அவர் இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை செய்யணும்னா ஒரு மனுஷன் இல்லாம செய்யவே மாட்டார். ஒரு மனுஷன் வேணும். பைபிளை நீங்க பார்க்கலாம், கோலியாத்தை வீழ்த்த ஒரு தாவீது வேணும். சூரியனே சந்திரனே நீங்க அப்படியே நில்லுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு யோசுவா, கடலை ரெண்டா பிளக்கிறதுக்கு ஒரு மோசே வேணும். ஓ, ஒரு குடும்பத்தை மட்டும் காப்பாத்துறதுக்கு ஒரு நோவா வேணும். நீ இல்லாம ஒண்ணும் செய்ய மாட்டார் ஆண்டவர். அப்போ இந்த பட்டணத்தை குறிச்சு, இந்த கிராமத்தை குறிச்சு நம்ம பத்து வருஷமா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா பரலோகம் திட்டமிட்டது நீங்கள் உருவாகும் முன்னமே, உன் தாயின் கருவிலே விசித்திர வினோதமாய் உருவேற்படும் முன்னமே அவர் உன்னை அறிந்திருக்கிறார், பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறாரு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, இந்த ஸ்கெட்சை போட்டுட்டு தான் இந்த ஸ்கெட்சுக்காக உங்களை பிறக்க வச்சுக்கிறார். அவரை மட்டும் இல்ல, உங்களையும் சேர்த்துதான். இப்ப அதுக்குன்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, முதல்ல உன்னை கொண்டுதான் நான் கட்டுவேன். ஹல்லேலூயா. உன்னை கொண்டுதான் கட்டுவேன். எப்படி கட்டுவீங்க அப்படின்னு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை அழகா கொடுக்கிறார். ஆகாய் ரெண்டு இருபத்தி மூணுல சொல்லுது, ஆகாய் ரெண்டு இருபத்தி மூணு, உன்னை முத்திரை மோதிரமாக வைக்கிறேன். உங்களை எப்படி வைக்கிறாரா? முத்திரை மோதிரமாக. உங்களை கொண்டுதான் செய்வேன்னு சொல்றாருன்னா உன்னை கட்-, கட்டு வைப்பேன்னு சொல்லிட்டார். யாரை வச்சு கட்டுவாருன்னா நம்மளை வச்சுதான் கட்டுவேன்னு சொல்லிட்டாரு. எப்படி கட்டுவாருன்னா நம்மளை மாத்துறாரு முத்திரை மோதிரமாக. அப்ப இந்த முத்திரை மோதிரம்னா, நான் இந்த வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சப்போ நான் ஒரு ரெண்டு மூணு மோதிரம் போட்டிருந்தேன். அது என்னமோ வணக்கம் சொல்லும் போது இந்த கை இப்படி மேல வருது இல்ல, என்ன மோதிரத்தை காட்டுறியா, மோதிரத்தை காட்டுறியா, ரெண்டு மூணு பேர் கமெண்டா அடிக்கிறான். அட போங்கடா, இந்த மோதிரம் தான்டா, போங்கடா, மோதிரத்தை கழட்டி போட்டு வந்தது தானே, கழட்டி விட்டேன். முத்திரை மோதிரம்னா என்னன்னா, அந்த மோதிரத்தை தான் சீலா வச்சிருப்பாங்க. அந்த சீல் ஒரு லெட்டர்ல இருந்துச்சுன்னா, அரசாங்க முத்திரை இருக்குல்ல, வேலை அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு சீல் இருக்கும், அரசாங்க முத்திரை இருக்கும். அடுத்தது நமக்கு ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்கன்னா ரெஜிஸ்டருடைய சீல் இருக்கும், அதான் அந்த பத்திரம் ரெஜிஸ்டர் சீல். அப்படி உங்க எல்லாரையும் இந்த வருஷம் மாத்த.